என்ன ஒரு புதுனா ஓயில் மாத்தையுமே இன்றைக்கு நமக்கு இருக்கிற வேலைக்கு பா கடவுள் சத்தம் இருக்கு. இவன் எங்க போய்த்தானே வேறியா? மகன் மகன், இந்த வண்டியை கொண்டு போய் தள்ளி கொண்டு இந்த நம்மளோட கேரேஜில் போட்டு போட்டு இந்த ஓயில சாமான் மாத்திக்கிட்டு வா, சரியா? இந்த துறப்புன்னா வண்டியை கொண்டு போய் தள்ளி கொ- போட்டு போட்டு ஓயில மாத்திட்டா ஓயில் மாத்தி கண்ணால போயிட்டு இன்னைக்கு ஒரு கொஞ்சம் கோலண்டு வருது கொஞ்சம். ஹலோ மஜான், எங்க கூட்டம் விளையாடுறீங்களா? ஓ நானும் பாருனேன், என்ன எனக்கு ஒரு கை சேருங்க.
துறப்ப தந்து போட்டு நம்ம கிட்ட போறானால் எங்க ஓட்டுற எதை இரண்டு ஒன்றும் தெரியாம அப்புறம் இருக்கு இல்லைக்காண்டு ஓட்டை காணும் இல்லை, இன்னொரு ஓட்டை கான் இதுக்குள்ள போடுவானால் வாப்பா ஒரு இரிப்போம். என்ன சல்லா ஒரு தோஷம் போப்பு. ஆ ஒன்னாயிட்டு வண்டி ஸ்டார்ட் ஆயிட்டு. அடுத்த என்ன செய்யறடா வாப்பா, நமக்கு அதுவும் தெரியா. என்ன இதுக்குள்ள ஓடுறதா போகுதுங்க இந்த வண்டி. என்ன இது இந்த வண்டியை கொண்டு கரச்சில போடணும் ஓடு சொல்லி போட்டு போறானாலே இப்ப நம்ம என்ன செய்யற? பேசாம தள்ளிட்டு போவோமா வண்டியை? ஆ போலி நின்ற ஊருக்கு போகணுமாடா வாப்பா தள்ளிட்டு. என்ன செய்யற? பேசாம நம்ம தள்ளிட்டே ஓ. ஏன் நம்மகிட்ட லைசனும் இல்லை ஒண்ணும் இல்லை. டிராஃபிக் பிடிச்சா சும்மா தூக்கி இப்படி கொடுத்து போட்டு வேறான் சரி எடுத்துக்கு போங்க. என்னடா வாப்பா, சரி நம்ம பேசாம நம்ம தள்ளி நமக்கு ஏன் இந்த தேவையில்லாத வேலை? பேசாம நம்ம இறங்கி தள்ளிட்டே ஓ மறுவா எங்கேயாச்சும் டிராஃபிக் பிடிச்சிட்டான்டா தூக்கி கொடுத்து போட்டு வரணும். தட்டிட்டு போ. என்ன போதுண்டாப்பா கதவு பூட்டினே தள்ளுவோம். இவ்வளவு தூரம் தள்ளிட்டு போனா வா. இந்த ஊருக்கு போகணும்டா வாப்பா, எப்படியே தள்ளிட்டு இந்த ஊருக்கு போகணும்டா வாப்போ. தலையே தலையே ம் என்ன புதனுண்டாப்பா எவ்வளவு தூரம் தள்ளணுமே. சிஸ் பைத்தியம் பிடிக்குமா நமக்கு? இந்த ஆளும் சும்மா தந்து போட்டு போய்த்தானால் வண்டியை கொண்டு கரஜில போடண்டு இந்த ஊரை கொண்டு தள்ளி கொண்டு போய் போக வச்சுட்டானால்ரா வாப்பா. இந்த ஆள் இந்த பெண்டு கட்டு எல்லாமே குப்புறாப்பா திருப்புற. ஓ ஓ ஓ அப்பா ஏலா வேறு தொழுது பாபு வண்டி போகுதுராப்பா.
டேய்
என்ன என்ன
எங்கடா போறாய்? மூசா காக்காட வண்டியும் ஜாமானும் உனக்கு கூடையும் தெரியா என்ன உருட்டி போறியா? எங்க போற?
அதான் உடையில தலை நின்று தள்ளிட்டு போறேன். அந்த கதையை கேட்காத அம்மாதான் அந்த ஆள் துறப்பத்தை வந்து கரஞ்சில கொண்டே போறான். எனக்கு ஓடையும் தெரியா, லைசனும் இல்லை. இன்னும் சரி எப்படி தள்ளி கொண்டே போடுறான். எங்க போற நீ?
நான் நான் வட்டைக்கு போறேன். நான் போய்
வான் வான் தள்ளி கொண்டே நின்று ஒரு கொஞ்சம் போட்டு விட்டு
சரி சரி, எனக்கு டைம் இல்லை, நான் போறேன்.
எல்லாம் பொட்டிக்காரங்க தானடா இருக்கானுங்க.
சரி நான் பாரேன், நீ தள்ளி போ.
சரியா போ போ, வளைச்சு வெட்டுறானுங்க. எவ்வளவு ஹெல்ப் செஞ்சுக்குமா? காசு இல்லைன்னா கேட்டு வருவானு டேய் காசு ஆடான். அந்த இதுக்காக அவன் கொடுத்துக்க. நம்ம இன்றைக்கு கஷ்டப்பட்டுங்க வேர்த்து ஒழுகுதுறாவாப்பா. தள்ளிட்டு போறோம், வேலாண்டு போட்டு போறான். நிலைமான சரி நம்ம தள்ளிட்டு போ தம்ம. என்ன
ஏ முசாக்கா, முசாக்கா,
யாரா மூசா காக்காதான் மூசா காக்காடான்.
ஏ முசாக்கா மாநிலம் என்ன தள்ளி போற? என்ன
மாமா கதையை கேட்காங்க மாமா.
என்னடா
இந்த பாப்பா கரைச்சி கொண்டு ஓட்டாம
என்ன?
துறப்ப தந்து போட்டு போய்த்தானா விளையாட காட்சிலாட.
ஆ
நான் தள்ளிட்டு ரெண்டு ஒரு தனை கொண்டே போடணும் வேணுண்டா தெரியும் தானே உங்களுக்கு.
ம்
தள்ளி போட்டு ரெண்டு நேரு
ஆ
எங்க போறேன்?
நான் வந்தேன், வாகனத்தை தள்ளி போறேன். அப்ப அது என்ன ஏதாண்டு கேட்போம் வந்தேன்.
சரிம்மா வேறு தொழுவுது மாமா.
ம் என்ன கிரஜி போறதுக்கா?
கரைச்சி கொண்டே போடு வந்து போட்டு அவ்வளோ தான் நான் துறப்ப இந்தாந்து கோலண்டு வந்து அப்படி ஆரம்பித்தான்.
அது அந்த அப்ப அதுக்கு இப்படி தள்ளிட்டா போற ஒரு டிரைவரை கூட்டி சாஞ்சி போன்ட்டாடா வா, அந்த தள்ளி போனாரு. நீ இப்படி தள்ளி போனா சரி வருமா?
அப்படி ஒன்றும் செல்லல மாமா. என்னைட்டு துறப்ப தந்து கொண்டு போடு வேண்டி சொன்னானால் நானும் ஏறி குந்தி
அதுக்கு அவர் புல புலவராஜ்யம் நின்ற ஒரு மட்டுக்கு நான் தள்ளிட்டு வந்திருக்கியே, ஒரு சொட்டு விலங்கு இல்லையா? ஒரு டிரைவரை கூட்டிட்டு போய் இதில் வேலையை பாருன்னு சொல்லி போனார். நீ தள்ளி போறே, என்ன கேசிட்டாரு, என்ன முட்டாள் புள்ளடா நீ.
நானும் ஏறி குந்தி துறப்ப போட்டு ஸ்டார்ட் எடுத்தேன்.
ம்
அங்கால எனக்கு என்ன செய்யணும் தெரியும்.
ம்
அப்ப ஸ்டார்ட் ஓஃப் பண்ணி போட்டு தள்ளிட்டு போற.
ம் இது இது அந்த ஆள் கேள்விப்பட்டாலே ஏஜ்வானல்லோ. ஒரு டிரைவரை கூட்டி
அவர் அந்த ஆள் தானே துறப்ப தந்து போட்டு போய்த்தானா கொண்டு போற.
அதான்டா ஒரு டிரைவரை கூட்டிட்டு போய் அதை வேலையை செஞ்சுட்டு வா அப்படின்னு சொல்லியிருப்பானால் நீ என்ன ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கியே. சரி அப்ப நான் என்ன செய், நான் பாருன் வேற.
ம் சரியா. என்ன அம்பாப்பாட கூட்டாளியா அவரே தள்ளிட்டு தான் போறாரு. இதுக்குள்ள அவர் நம்மட வண்டியை வர சண்டையா? இங்க பாருங்க அவர் ஓர ஓக.